எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு, நம்ம ட்ரிக் எல்லாமே ஒர்க் ஆகணும், கடவுள் துணை இருக்கணும். எனக்கு கடவுள் எப்போவுமே துணை இருந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி எல்லாத்தையும் இன்றைக்கி வந்து மக்கள் எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி என்னைய மக் என்னை கரீனாக்காரன் சந்தோஷப்படுத்த மாட்டான், சத்தியமாக சந்தோஷப்படுத்த மாட்டான். கடவுள் எங்களோட துணை இருந்து மொதல் ஸ்பின்லேயே எனக்கு வந்து அந்த இதை எடுத்து கொடுத்துருவானு. மொதல் ஸ்பின்னு மொதல் ஸ்பின்லேயே அதாவது இருபது டைமண்ட் மொதல் ஸ்பின் சுற்றும் போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு கொடுத்துருவானு. கொடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொடுத்துட்டிங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண மாட்டேன். நீங்கள் எனக்கு கொடுத்துருங்க எப்படியாவது ப்ளீஸ். நான் வந்து இவ்வளோ நாள் உங்களை வேண்டி நீங்கள் எதுவும் கொடுக்க மாட்டீங்க, இது வேண்டாமும் வேண்டாம்னு நினைக்கிறேன். நீங்கள் கொடுக்க மாட்டீங்க எப்படியுமே எனக்கு தெரியும். நல்ல வழியாக பார்த்து சப்ஸ்கிரைபர் ஆசைக்காக எனக்கு கொடுத்துருங்க. எப்படி அவங்க ஒரு பத்தாயிரம் ஒரு லட்சம் டைமண்ட் போகணும்னு தான் நினைப்பாங்க. ஐயாயிரம் டைமண்டுக்கு மேலே வண்டி ஒரு அடி நவராது. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே கொடுத்துருங்க, ஓகேவா? கடவுளே, இயேசு பகவானே, அல்லா, முருகா, பழனியாண்டவா, எல்லாரும் துணை இருந்து எனக்கு இன்றைக்கி இதை கிடைக்க கிடைக்க வைக்கணும். துணை இருக்க மாட்டேங்கன்னு எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஓரமாக நின்னாவது பார்த்து பொழைச்சி போட்டுனாவது கொடுங்க, ஓகேவா?
T N Vijay subscribe to the channel.
என்ன நடக்க போகுது இனிமேல் தான் தெரியும்.
ஆரம்பிக்கலாமா? Fire fire guys, நம்ம சேனலோட first live Spinning video எனக்கு தெரிஞ்சதுதான், ஓகேவா?
Ashwin Creations, Folded Hands, subscribe to the channel.
ஆல்ரெடி முதல்ல நம்ம ஐடியில பண்ற ஃபர்ஸ்ட் லைவ் ஸ்பின்னிங் வீடியோ. என்ன
Smiley Smile Smile subscribe to the channel.
பயமா வேற இருக்கு, இத தொட்டாலே பயமா இருக்கு ப்ரோ. நைட்டெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது.
Yes Raj subscribe to the channel.
இந்த நூறு டைமண்ட் ஸ்பின்னு வருந்தானா ஃபர்ஸ்ட் தானே சுத்தும் போது? இல்ல இப்ப நூறு சுத்தவா இருபது சுத்தவா? ஏ நூறு சுத்தலாமா இருபதா காய்ஸ்? ஃபர்ஸ்ட் டைம் நூறு சுத்துனா, இந்த இருபது சுத்துனதுக்கு அப்புறம் அந்த நூறு டைமண்ட் ஆஃபர் இருக்குன்னு தானே? கன்ஃபார்ம் தானே காய்ஸ்? இருக்குன்னு தானே? நூறா? ஓகே. ஆ ஐயோ ஐயோ ப்ரோ குடுத்துறா ப்ரோ வக்காளி. ஆஹா ப்ரோ இன்னொன்னு குடு, இன்னொன்னு குடுடா டேய், இன்னொன்னு குடுடா பைத்தியம். ஐயோ ப்ரோ, ஏய் ரெண்டு மூணு சேர்த்து குடுங்கடா ப்ளீஸ் டேய். ஆரம்பிச்சிட்டான் ப்ரோ அவன். ப்ரோ ஆரம்பிச்சிட்டான் ப்ரோ. ஐயோ ப்ரோ ஆரம்பிச்சிட்டான் ப்ரோ அவன். ப்ரோ இவன் ஆரம்பிச்சிட்டான் ப்ரோ. ஏய் ஏய் ப்ரோ ப்ரோ லைட்டா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது ப்ரோ எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது.
இருங்கடா, ரிக்வஸ்ட் கொடுக்காதீங்க ப்ரோ, நானே வெறுப்புல இருக்கேன். ஈ ப்ரோ குடுத்துரு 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 குடுத்துரு. ஏய் குடுறா பைத்தியக்காரா, என்னடா பண்றீங்க ப்ரோ? எட்நூறு டைமண்ட் காலி, ஒரு ஸ்டோன் தான் ப்ரோ கொடுத்துருக்காங்க. ஏய் குர்ரா குர்ரா குர்ரா. அச்சோ வாய் பட்டுருச்சு ப்ரோ. அடா ப்ரோ வாய் பட்டுருச்சு ப்ரோ. அதுல அட்டம் கொப்பானே, அது ஏதோ வந்திருக்குமே என்னமோ, வாய் பட்டுருச்சு ப்ரோ அது மேல. இது எப்ப ப்ரோ நீ எப்ப இதெல்லாம் எப்ப ப்ரோ மேல ஏறுறது? ஏய் நான் லூட் அடிக்க மாட்டேன்டா, என்ன தான்டா பொட்டி அடிப்பானுங்க. ஐயோ ஐயோ குடுத்துரு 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 குடுத்துரு. ஐயோ கொஞ்சம் கொஞ்சம் பக்கம். ஐயோ பக்கத்துல நான் எட்டி விழுந்தா அதான்டா. யாருடா நீங்க? ஏடா பக்கத்துலயே இருந்தாரே பைத்தியக்காரா.
Welcome Plus subscribe to the channel.
போடு போடு. ரெண்டு ரெண்டு ப்ரோ, ரெண்டு ப்ரோ, ஒரே அடியில ரெண்டு போடு. வெரி ப்ரோ, அட்டி பொலி, நீதான்டா டிரைவர். ஆஹா ப்ரோ
நாங்க ஒரு நரி கூட்டம்.
கடைசியில விட்டு அடிப்பானுங்களா?
Yuvaraj Yuvaraj superchatted forty-seven cents. Paruma Paruma Sammy I rolling on the floor laughing rolling on the floor laughing.
யார் இது? யுவராஜ் ப்ரோ, பொறுமை பொறுமை சாமி, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அப்புறம் யுவராஜ் ப்ரோ. குடுத்துரு குடுத்துரு குடுத்துரு. லைட்டா எனக்கு இப்பவே கிளியர் கேட்ச் பண்ணிட்டு வரவா? அதெல்லாம் கொடுக்க மாட்டானே ப்ரோ, அதெல்லாம். குத்துரு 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 குத்துரு. Stone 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 stone. ரெண்டு ஸ்டோன் கொடுங்கடா. சப்ஸ்கிரைபர் துணை, சப்ஸ்கிரைபர் துணை.
ப்ரோ குறையுது ப்ரோ, இருங்க ப்ரோ, சாமியை கும்பிட்டுக்கோங்க ப்ரோ.
சாமியே கொஞ்ச நேரத்துக்கு இன்னொரு ஆயிரம் டைமண்ட்குள்ளே ரெண்டையும் கொடுத்துருங்க. இந்த ஆயிரம் டைமண்ட் வச்சு சாக்குரா பண்டல் வாங்கிக்கிறேன் ப்ளீஸ். சாக்குரா துணை, சாக்குரா துணை, நருட்டோவோட எனிமி சாக்குரா துணை, நருட்டோவோட எதிரி சாக்குரா துணை, நருட்டோவோட லவ்வர் சாக்குரா துணை, நருட்டோவோட லவ்வர் சாக்குரா துணை, சாக்குராவோட லவ்வர் இட்டாச்சி துணை, சாரி சாசுகே துணை, சாக்குராவோட லவ்வர் சாசுகே துணை.
எல்லாரும் துணையா இருக்கணும் கடவுளே. குத்துரு குத்துரு குத்துரு. God is great bro. Sasuke Sakura lover Sakura துணை. God is great. Come on come on come on come on come on come on. Auto எங்க அப்பா. ஓ ப்ரோ, இது எனக்கு வேண்டாம், எனக்கு அதுதான் வேணும். கடைசி ஸ்பின்னு ப்ரோ, இருங்க ப்ரோ. அடுத்து யாராச்சும் யாராச்சும் இருக்காங்களா? ஆ, டான்ஸோட எதிரி டான்ஸோ எதானே. இருங்க இருங்க இருங்க. அடுத்து வந்து லீஃப் வில்லேஜோட எதிரி டான்ஸோ ஒழிய, லீஃப் வில்லேஜ் டேய் இருடா. லீஃப் வில்லேஜோட எதிரி டான்ஸோ ஒழிய, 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 லீஃப் வில்லேஜோட எதிரி டான்ஸோ ஒழிய. எனக்கு கொடுத்துருங்க கடவுளே, ப்ளீஸ் கொடுத்துருங்க. எனக்கு எப்படியாச்சும் இந்த ஒரு பண்டல் மட்டும் கொடுத்துருங்க ப்ளீஸ். அதுக்கப்புறம் நான் வரமாட்டேன் ப்ளீஸ். ஒன்றே ஒன்று மட்டும் கொடுங்க ப்ளீஸ்.
ஒன்று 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 ஒன்று
ஒன்று ஒன்று ஒன்று. டே இதை வச்சு போர்ட் ஃபயர் அங்க ஸ்டோர்ல குடுக்குறான்டா பைத்தியக்காரா. ஒன்னு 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 ப்ளீஸ். வெற்றி காய்ஸ். டான்ஸா வாழ்க்கை. Yes, we got it. What a very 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 guys. Energy ஃபுல்லா வேஸ்ட் ஆகி போச்சு ப்ரோ ஸ்டார்டிங்லயே. வெறுப்பு ப்ரோ, வெறுப்பு, வெறுப்பின் உச்சகட்டம்.
இருங்க தண்ணி குடிச்சுக்கிறேன். ஆ தண்ணி குடிச்சுக்கிறேன் கைஸ். உனக்கு அமையுது, எனக்கு அமையல. ஐயோ bro, finally guys, very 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 fire O P in the chat guys. அடுத்து சாக்குரா எடுப்போமா? O P O P O P O P very very bro. C அப்பா சாக்குராக்கு போமா?
Pakiri Saravanan super chatted forty-seven cents. Nama G Cheeto Mara face with tears of joy place of worship.
ஆ முதல்ல நருட்டோவை கிளைம் பண்ணிக்கோ. வாடா வாடா சிங்கா குட்டி, வரா பாரு பாரு சிங்கா குட்டி வந்துட்டா பாரு ப்ரோ. அவ்வளவுதான் நம்மளை முடிச்சுட்டீங்க. அவத்தார் பேனர் மட்டும் உயிரே போனாலும் லக்கி பண்ண மாட்டான். பேனர் மட்டும் என்ன ஆனாலும் சரி. எங்க போற பேனரு ப்ரோ? நான் எவன என்னென்ன ஐடியா பண்ணுன்னு உங்களுக்கு நான் சொல்றேன், ஓகேவா? லாங் வீடியோல பாருங்க, அது உங்களுக்கு புரியும். நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு நான் நாளைக்கு லாங் வீடியோ வரும், அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ப்ரோ. பயங்கரமா ஒரு ட்ரிக் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேங்க கைஸ் நான். இதுக்கு என்ன நீங்க சொன்னா நம்புவீங்களான்னு கூட தெரியல. சரியான ட்ரிக் ஒன்று நான் இதுல யூஸ் பண்ணிக்கிறேன். நாளைக்கு லாங் வீடியோ வரும் காலையில எட்டு மணிக்கு. ரவிபுரம் மைண்ட் வாய்ஸ் அருமைடா. அவ்வளவுதான். இப்ப ரவிபுரோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கு தெரியுமா? உனக்கு அமையுது, எனக்கு அமையல. அப்பா ரெண்டாயிரத்தி எட்நூறு டைமண்ட் கைஸ். நன்றி கடவுளே. சரி சாக்ராக்கு போமா? சாக்ரா காட் is great. குரா ஒரு தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் குரா குரா வைப்போம். போதும், இதுவே போதும் ப்ரோ, இதுவே போதும். Okay super. எழுபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஓபி இந்த சாட் கைஸ். அட்டி பலியால எழுபத்தி ஏழு பர்சன்டேஜ். என்னத்த வாங்குறது காய்ஸ்? இதுல எது வாங்கலாம்? எது வாங்கலாம்? லூட் பாக்ஸா, பைக்கா, இந்த இதா டோக்கனா? இது டோக்கனா? இந்த ட்ரெஸ்ஸா, இந்த ஒயிட் எல்லோ ட்ரெஸ்ஸா? இது வேணாம். இந்த இந்த கொண்டையும் வேணாம், இந்த மண்டையும் வேணாம். இதெல்லாம் அப்புறம் வெடிகுண்டு, இந்த வெடிகுண்டா, இல்ல கட்டானாவா, இல்ல இந்த ட்ரெஸ்ஸா, இந்த ப்ளூ ரெட் ட்ரெஸ்ஸா, இல்ல இதுவா? இது வேணாம். அந்த குளோவாலா? எமோட் எங்கிட்ட இருக்கு ப்ரோ, எமோட் ஆல்ரெடி இருக்கு. எது வாங்கலாம் கைஸ்? ஸ்விட்ச் பண்ணவா? ஓகே.
இதுலேயே அவ்வளோக்கா ஒன்றும் இல்லையே ப்ரோ. பிளாக் குளோவல் வேணாம் எனக்கு, பிளாக் குளோவல் வேணாம். மண்டை ஏதோ கத்திரிக்காய் மாதிரி இருக்குது. இந்த லேடிஸ் மண்டை நமக்கு வேணாம். இது என்கிட்ட இருக்குன்னு தான் நினைக்கிறேன். டூ இருக்கு ப்ரோ ஆல்ரெடி. எம்பி ஃபைவ் வேணா வாங்கிக்கலாமா? எம்பி ஃபைவ் இருக்குன்னு நினைக்கிறேன் என்கிட்ட. இருங்க, எம்பி ஃபைவ் இருக்கான்னு பார்த்துக்கிறேன். ரெட் ட்ரெஸ்ஸா? சரி இருங்க பார்க்குறேன். எம்பி ஃபைவ் இருக்கா? எம்பி ஃபைவ் வேணா இல்லை கைஸ் என்கிட்ட எனக்கு தெரிஞ்சு. ஆமாம் எம்பி ஃபைவ் இல்லை. எது வாங்கலாம் எது வாங்கலாம் கைஸ்? காரா? கார் வாங்கலாங்கிறீங்களா? சரி ஓகே, மக்கள் மகிழ்ச்சிக்காக ஒரு கார். ஏ கங்க்ராச்சுலேஷன் குடுறா, அப்புறம் தான் கண்டென்ட் போட முடியும். பரதேசி என்ன ப்ரோ, ஒரு கங்க்ராச்சுலேஷன் கூட கொடுக்க மாட்டேங்கிறான், காசு கொடுத்து வாங்கினா. அப்புறம் என்ன அப்புறம் என்ன? எவோ டோக்கனா? எவோ டோக்கன் இது எவோ டோக்கனா என்ன? இது என்ன டோக்கன் இது? எது ப்ரோ எவோ டோக்கன்? இதுவா இல்லை இது? ஏ பர்ச்சேஸ் ஆமா ப்ரோ. ஏய் போதும் ப்ரோ. என் தலைவி சாக்குரா வாழ்க. காடுக்கு ஒரு வணக்கம், எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம். அவ்வளோ வாங்கியாச்சு கேஸ். ஓகேவா? அட்டி பொலி, அட்டி தரமான ஒரு அடி.